அனைவருக்கும் வணக்கங்க. மரவள்ளிக்கிழங்கு வறுவலுங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. மரவள்ளிக்கிழங்கு நல்லா தோலை உரித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு துண்டு துண்டாக போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பை போட்டு வேக வச்சுட்டு, வேக வைத்தோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு இங்கே பாருங்க, தேங்காய், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா தோலை உரித்து நல்லா தண்ணியை போட்டு அலம்பிக்கங்க, தோல் இருக்கிறப்பயே. அப்புறம் தோலை நல்லா இது பண்ணி வச்சுட்டு பிரிச்சுட்டு துண்டு துண்டாக போட்டு இப்படி வேக வைக்கணுங்க உப்பை போட்டு. நாங்களாம் அப்படி தான் செய்வோம். போட்டு இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்ன செய்வீங்க, இதில் போட்டுக்கணும். தேங்காய், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு செஞ்சு இப்படி வதக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உடல் ஆரோக்கியத்திற்கு மரவள்ளிக்கிழங்கு இப்படியும் கூட செய்யலாம். நன்றி, வணக்கம்.